Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு 5 முட்டை நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், பழமான தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இது வந்து எல்லாமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா அதை வதக்கி விடணும். இப்போ இது கூடவே நம்ம மற்ற மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரையை கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் நல்லா பச்சை வாசனை போகும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் அப்படியே.
இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் முட்டையை அதில் சேர்த்துடலாம். முட்டையில் வந்து லேசாக அந்த மாதிரி நான் கத்தி வச்சு லேசாக கீரல் போட்டிருக்கேன். அப்போ தான் மசாலாவெல்லாம் நல்லா உள்ளார போகுன்றதுக்காகவே. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ முட்டை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி சுவையாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.